ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது நான் வச்சிருந்த பெருவிடை சேவல்களை பற்றி தான். இதில் ஒரு மூன்று சேவலை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மூன்று சேவலில் இந்த கருப்பு சேவல்லாம் 2 கிழமை வயது கூடினது மற்ற சேவல்கள் ரெண்டையும் விட. அப்போ அதால் மற்ற சேவல்களை விரட்டி அவர் வந்து பேடுகளை துரத்துறார். இப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து இங்கிலாந்தில் நாங்கள் வச்சுருந்த சேவல். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருங்கோழி, ஜோகோஹாமா, கொப்பமாறன், மற்றது அதில் நீல முட்டை விடுற கோழி, பச்சை முட்டை விடுற கோழி என்று ஏகப்பட்ட இனம் இதில் இருக்குது. நான் இப்போ இதில் பர்டிகுலராக இந்த சேவல்களை மட்டும் கொஞ்சம் காட்டுறேன். சேவல், இந்த கருப்பு சேவல் எஸ்பெஷலாக. இப்போ இந்த சேவல் வந்து நான் அப்புறம் விற்றுட்டேன். இந்த மற்ற சேவலோட அடிபட்டு நான் அதால் கன சேவல் வச்சிருக்க கஷ்டமாக போய் விற்றுட்டேன். இப்போ இந்த சேவலின் பழைய மெமரியோட நான் அந்த ஷார்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது அந்த ஜிஞ்சர் சேவல். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் thank you. Subscribe பண்ணுங்க இந்த சேனலை. Thank you, bye.